Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரெக்வெஸ்ட் வந்து டயர் கம்பெனிஸ் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் இப்போ எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இவன் ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் வந்து எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே வராங்க. இப்போ கரண்ட் ப்ரைஸ் 3291 போய்கிட்டு இருக்கு. டியூரபிலிட்டி ஸ்கோர் 80 இருக்குது. Highly financial strength. Valuation score 28.8 இருக்குது. ஓவர் வேல்யூஷன். மொமெண்டம் ஸ்கோர் 59.7 இருக்குது. இது நியூட்ரல் ட்ரெண்டை தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 2790ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் என்னென்னலாம் பாசிபிள்ஸ் இருக்கோ அதை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 24 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 1.3 இருக்குது. ஸோ இப்போ இவங்க வந்து high level of solvency and liquidity பொசிஷன்ஸை maintain பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இது ஒரு நல்ல கம்பெனி தான். அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் 20ஆகவும் ROE வந்து 16ஆகவும் இருக்குது. ஸோ இப்போ எபவ் 20க்கு மேலே கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா எடுக்கிறாங்க, டிமாண்டும் நல்லா இருக்குது. இந்த சைடு வந்து டெப்ட் டு ஈக்விட்டி 0.3 இருக்குது. So within the theoretical limit இருக்கிறதுனால இதுவும் வந்து கண்ட்ரோலபிளாக இருக்குது. ஸோ இப்போ டெப்ட் கண்ட்ரோலபிளாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி ஃபினான்ஷியல் சால்வன்சி பொசிஷனையும் ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல கம்பெனி தான். இந்த இடத்துல பார்த்தோம்னா பிஇயும் பிபியும் நம்ம பார்த்தோம்னா பிஇ 42.9 இருக்குது, பிபி வந்து 7.1 இருக்குது. ஸோ இப்போ 42.9ங்கிறது ஓவர் வேல்யூஷன், பிபிக்கு வந்து 7ங்கிறதும் ஓவர் வேல்யூஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ பிபியை வந்து எப்படி அட்ஜஸ்ட் ஆகுமா, எவ்வளவு அட்ஜஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பிஇ அட்ஜஸ்ட் ஆகுமா, எவ்வளவு அட்ஜஸ்ட் ஆகுதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம பிஇ வந்து முதல்ல செக் பண்ணிடுவோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் 88 வந்து 1 இயர் ஃபார்வர்டு இபிஎஸ் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே சமயத்தில் சர்ப்ரைஸ் வந்து 12.7 எடுக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து நான் 12.7ங்கிறத 12ன்னு எடுத்துக்கிறேன் கால்குலேஷனுக்காக. இப்போ 88ஓட நம்ம போடும்போது 99 வருது. இப்போ 99ங்கிறது இப்போ எஸ்டிமேஷனுக்குள்ளே வந்துடுது. எதுக்கு? ஆனுவல் எஸ்டிமேஷன், இபிஎஸோட ஆனுவல் எஸ்டிமேஷனுக்குள்ளே வந்துடுது. இப்போ இருக்கக்கூடிய 3295 டிவைடட் பை 99ன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 33 வருது. இப்போ 33மே நமக்கு ஓவர் வேல்யூஷன் தான். 33மே நமக்கு ஓவர் வேல்யூஷன் தான். ஆனால் இந்த ப்ரைஸுக்கு இது ஏறும்போது இதே 42 மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு வந்து ஓரளவுக்கு கீழே இறங்கிட்டு ஏறுற மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ எவ்வளவு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2700 கிட்டக்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
2700 கிட்டக்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 2700 டிவைடட் பை 99ன்னு போட்டோம்னா இப்போ 27 வந்துடுது. 27 வந்துடுது. இப்போ 27ங்கும்போது 25 காட்டில் ரெண்டு ஓவர் வேல்யூஷன் தான். பட் இருந்தாலும் ஒரு கொஞ்சம் தான் ஜர்க் ஆயிருக்கு. அப்போ இதுக்கு இவன் வந்து எவ்வளவு ஏற்ற போகிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். இப்போ இவன் எவ்வளவு ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, நம்ம வந்து இங்கே வந்து போட்டு வச்சுட்டோம். என்ன போட்டு வச்சுருக்குறோம்? இப்போ கரண்ட் புக் வேல்யூக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க லோ ப்ரைஸ் இப்போ எடுக்க முடியாது. அதை நம்ம ஃபண்டமெண்டலில் பார்ப்போம். இப்போ 1672 வந்து இந்த இதுக்கு டிடிஎம் புக் வேல்யூக்கு 1672 வருது. அப்போ 1672 1672 இன்ட்டு 2.5 2.5 போட்டோம் அப்படின்னு சொன்னால் 4180. அப்போ 4180க்கு இவன் டிடிஎம் புக் வேல்யூவை பேஸ் பண்ணி ஏறுனான்னா வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரண்ட்டு புக் வேல்யூவுக்கு தான் ஏற போகிறான், ஓவர் வேல்யூ தான் பிஇ போட போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் 2300க்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள அதெல்லாம் எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம 4180ங்கிறத மனசில் வச்சுக்கலாம். இப்போ இவனுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸ் பார்த்துட்டோம். இப்போ கேஷ் ஃப்ளோவை பார்ப்போமே. கேஷ் ஃப்ளோ வந்து இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்? நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 77% டவுன் ஆகிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா 43.8 இருக்குது. ஸோ இப்போ கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நல்லா இருக்குது, நெட் கேஷ் ஃப்ளோ மெயின்டைன் ஆகலை. இப்போ நெட் ப்ராஃபிட் ஆனுவல் ரிசல்ட் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து 39% கூடியிருக்கு, ரெவென்யூ வந்து 2% குறைஞ்சிருக்கு. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் இதில் வந்து இங்கே வந்து நம்ம பார்த்துருவோம். புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா 458 இருக்குது, டிடிஎம் புக் வேல்யூ 1631 இருக்குது. அந்த எஃபெக்டை கொண்டாந்துட்டோம். இப்போ குவார்டர்லி ரிசல்ட் வந்து March to March year on year quarterly ரிசல்ட்டை பார்க்கும்போது 87% நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு, 20% ரெவென்யூ கூடியிருக்கு. கியூ டு கியூ பார்த்தோம்னா அப்போவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா ரெவென்யூ கூடியிருக்கு. இந்த சைடு வந்து ஒரு 180 கோடி ரூபா வந்து நெட் ப்ராஃபிட் கூடியிருக்கு. ஆப்வியஸாக இபிஎஸ் அதுக்கு ஈக்குவலாக கூடியிருக்கும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸ் வந்து அப்படியே இருக்குது, அன்சேஞ்சாக தான் இருக்குது. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 0.4 கிட்டக்க 0.5 கிட்டக்க 0.4 கிட்டக்க இறக்கி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் அதுக்கு ஈக்குவலாக 0.6 ஏற்றி ஈக்குவலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இப்போ இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, எதில் போய்கிட்டு இருக்குன்னா டிடிஎம் புக் வேல்யூவில் தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூக்கு உண்டான ப்ரைஸை பார்த்தோம்னா அது ஓவர் வேல்யூட்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த 458ங்கிற இடத்துல 1631க்கு நம்ம எல்லாத்தையும் ஹை ப்ரைஸை கால்குலேட் பண்ணணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கீழே இறங்குறத கால்குலேட் பண்ணிவிட்டு அதை உடச்சிட்டு வந்தான்னாக்க இந்த சைடு ஓடியாந்துருவான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, முதல்ல வந்து கரண்ட் புக் வேல்யூக்கு இறங்கினா எவ்வளவு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம்.
2694 வரைக்கும் நமக்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இருக்கிறதுலே இதில் நம்ம கூட இதாக இருக்குது. அதே சமயத்தில் 2508 தான் வந்து 1.5ங்கிறதுனால அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 2508 வரைக்கும் இறங்குறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏறினா என்ன பண்ணலாம், 2394 அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க சர்ப்ரைஸ் ஆனுவல் எஸ்டிமேஷன் சர்ப்ரைஸுக்கெலாம் போகிறான்னா 3460, 3518. ஸோ இப்போ இந்த 3460 டு 3518க்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் டிடிஎம்கே எல்லாத்தையும் நான் உடச்சி கொண்டு போக போகிறேன்னா 4180 அவன் போவான். அது 4180 நமக்கு இங்கே இருக்குது. அதை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்போ இவன் வந்து 3460லேருந்து 3518 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3460லேருந்து 3518 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உடச்சி மேலே ஏறிட்டு இருக்கிறான். இதை தொட்டுட்டா அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன்ஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வரப்போகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 2300 வரைக்கும் வரப்போகிறானா இல்லை 2700ஓட திரும்ப போகிறானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆல்ரெடி இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் டயத்தில் 2700 சொச்சத்துக்கு வந்துட்டு தான் போயிருக்கு, மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இதுக்கப்புறமே கீழே இறங்க போகிறானான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற நிலையில் இது ஓவர் வேல்யூடு. இல்லை நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லி வந்தான்னா 4180க்கோ எதுக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கரண்ட்டாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய வந்து லெவல் வந்து பார்த்தோம்னா 3460லேருந்து 3518 இந்த லெவல். இதை உடைச்சான்னா மேலே நம்ம வந்து இந்த லெவல் வரைக்கும் பார்க்கலாம். இந்த லெவலோட திரும்பினான்னா ஒன்று இங்கே வரலாம், இல்லாட்டி இங்கே வரலாம். இதை தாண்டி இங்கே கீழே வந்தான்னாக்கா 1329. 1329 நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இங்கே வந்து 886 இருக்குது. ஸோ அப்போ 886 886 இன்ட்டு 1.5 போட்டோம்னா 1329. அதுக்கு முன்னாடியே நான் 2.5லேயே நான் சப்போர்ட் எடுக்கிறேன்னு சொன்னான்னாக்க 886 இன்ட்டு 2.5 அதுக்கு சப்போர்ட் எடுத்தான்னா 2215. இது வரைக்கும் சான்சஸ் இருக்குது. அதை நம்ம வந்து 2300ன்னு போட்டு வச்சுருக்கிறோம். அது வரைக்கும் நமக்கு சான்சஸ் இருக்குது. கீழே அடித்து இறங்கினான்னா. ஸோ இப்போ இவன் எவ்வளோ தூரம் ஏற போகிறான்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் 3460, 3505, 3518 இதில் எவ்வளோ தூரம் இதில் டச் பண்ண போகிறான். இதில் இதை உடைக்க போகிறான்னா இல்லை உடைச்சான்னா 3879, அதுக்கப்புறம் 4180 டு 4414 இருக்குது. இதை உடைக்கலை கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி 2880, 2772, 2726, 2339, அதுக்கப்புறம் 2200 வரைக்கும் சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே 1300க்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதில் எங்கே வரைக்கும் ட்ரேட் ஆக போகிறான்னு பார்ப்போம். இதுதான் நமக்கு இந்த வருஷத்துக்கான லெவல், ட்ரேட் ஆகக்கூடிய லெவல்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.